Kurichi தொண்ணூற்றி நான்காவது வார்டில் உப்பிலியர் திட்டு பகுதியில் வசிக்கும் மோகன் சுப்புலட்சுமிக்கு சொந்தமான ஐந்து ஆடுகளை தெருநாய்கள் கடித்து குதறியதால் பரிதாபமாக ஆடுகள் உயிரிழந்தன. குறிச்சி உப்பிலியர் திட்டு பகுதியில் நேற்று அதிகாலை சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட தெருநாய்கள் வீட்டில் பட்டியில் வளர்க்கப்பட்டு வரும் ஆடுகளை சுற்றி வளைத்து கடித்து குதறின. சத்தம் கேட்டு வீட்டில் இருந்தவர்கள் நாய்களை துரத்த முயன்றும் கூட்டமாக இருந்ததால் அவை அவர்கள் மீது பாய முற்பட்டது. இதனால் அச்சமடைந்த ஆட்டிற்கு சொந்தமானவர்கள் வீட்டிற்குள்ளேயே இருந்து கொண்டனர். சிறிது நேரத்தில் நாய்கள் சென்ற பிறகு வீட்டில் உள்ளவர்கள் வெளியே வந்து பார்த்தபோது ஆடுகள் உயிரிழந்த நிலையில் இருந்தது. நான்கு ஆடுகள் சினையாக இருந்தன என்பதுதான் பரிதாபம். சமீப காலமாக நாய்கள் தெருக்களில் அதிக நடமாட்டம் இருப்பதால் மக்கள் பீதியில் உள்ளனர்.
வீட்டுக்காரர் இறந்து மூணு நாள் தானுங்க ஆச்சு. இந்த மாதிரி நாங்கள் அசந்து படுத்திருக்கும் போது பத்து ஐம்பது நாய் வந்து வீட்டுக்குள்ளே பூந்து எல்லாம் கடிச்சு கழுத்தவே கடிச்சு அஞ்சு ஆட்டையும் சாவடிச்சிருச்சுங்க. அஞ்சு ஆடு சென ஆடு. நாங்கள் இதை நம்பி தான் பொழைச்சிட்டு இருந்தோம். வேலை வெட்டி இல்லை எங்களுக்கு. நீங்கள் தான் பார்த்து எங்களுக்கு ஏதோ ஒரு உதவி செய்யணும் சாமி.
இந்த நாய்ங்கெல்லாம் இங்கே இவ்வளோ நாய் வரக்கூடாதுங்க.
எங்களுக்கு யாரும் கிடையாது.
எவ்வளோ ஆ
இந்த நாயை பூரா நீங்கள் மொதல் பிடிக்கணும். எல்லா டாக்டர்கிட்டையும் நாங்கள் போயிருக்கோம். எல்லா டாக்டர்கிட்டையும் எங்களோட இது இருக்கா, நாய் கடிச்சு நாய் கடிச்சு தூக்கிட்டு தூக்கிட்டு போய் ரெண்டு நாள் நல்லா இருக்கும், மூணாம் நாள் செத்து போயிடும். செனையோட செனையோட சாவடி சாவுதுங்க. நீங்கள் தாங்க எங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணணும். எங்களுக்கு வேறு எதுவுமே இல்லைங்க.
இப்போ அஞ்சு நாய் மாசமாக தான் இருக்குது. இந்த அஞ்சு ஆடும்.
எங்கள் வீட்டுக்கார் செத்து மூணு நாள் தானுங்க ஆச்சு. எல்லா ஆட்டையும் கடிச்சு ஒதுறிடுச்சுங்க. எங்களுக்கு எந்த வருமானமும் இல்லைங்க.
சரிங்க.
எங்கள் அப்பா ஒருத்தர் தான் சம்பாரிச்சிட்டு இருந்தாருங்க. அவரும் இறந்துட்டாருங்க. இந்த ஆடுங்களை வச்சு தான் இவங்க வ வாழ்க்கை நடத்திட்டு இருந்தாங்க. அது எல்லாமே அந்த பத்து பதினஞ்சு நாய் பக்கம் வந்து எல்லாம் கடிச்சிருச்சுங்க. இப்போ அவங்களுக்கு வருமானத்துக்கு ஒன்றுமே இல்லைங்க.